Tamiloli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக கூறும் ரணில் விக்ரமசிங்க, தேர்தலில் வென்றால் பொதுத் தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றம் கூடும் அனுரகுமார அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் வாக்காளர் அட்டை விநியோகம் குறித்து வெளியான தகவல். இன்றைய வானிலை முன்னறிவித்தல். ஜனாதிபதி தேர்தல் 2024 சுமூகமாக நிறைவடைந்த தபால் மூல வாக்களிப்பு. வைத்திய அதிகாரிகளின் ஓய்வூதிய வயதில் மாற்றம் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். திடீரென தீப்பிடித்தெறிந்த வாகனங்களால் பரபரப்பு. ரணிலும் அனுரவும் வெளிப்படுத்தப்படாத கூட்டணி, சஜித் தெரிவிப்பு. விரைவில் இலங்கைக்கு வரவுள்ள விமானம். யாழ் பல்கலைக்கழகத்தின் 4 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தாம் புதிய பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். எனவே இந்த பயணத்தை தொடர்வதா அல்லது வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமா அல்லது பொருளாதார வீழ்ச்சிக்கு திரும்பும் அபாயத்துக்கு செல்வதா என்பதை தீர்மானிக்குமாறு மக்களை கேட்டுக்கொண்டார். நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் ஏனைய தலைவர்கள் தங்கள் பொறுப்புகளை துறந்துள்ளனர். இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தேசத்துக்கு எதிர்காலம் இல்லை என்று ரணில் தெரிவித்துள்ளார். தாம் வாக்குறுதி அளித்தபடி எதிர்காலத்தில் மக்களுக்கு மேலும் நிவாரணங்களை வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இதற்கிடையில் வாழ்க்கை செலவை குறைத்தல், வேலைகளை உருவாக்குதல், வரிச்சுமையை குறைத்தல், ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துதல் மற்றும் பாரம்பரிய மற்றும் அமைதி முயற்சிகளை பாதுகாத்தல் போன்ற பணிகள் நிறைவேற்றப்பட வேண்டியுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். தாம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் எதிர்வரும் அக்டோபர் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தை கூட்டப் போவதில்லை என்றும் பொதுத் தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றத்தை கூட்டவுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு பொதுத் தேர்தல் நடைபெறும் வரை 1.5 மாதங்களுக்கு அரசியல் சாசனத்தின்படி தமது கட்சி நாட்டை ஆட்சி செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டுள்ள அனுரகுமார தமது வெற்றி குறித்து எதிர்க்கட்சியினர் ஆத்திரமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே தற்போது தமது தோல்வியை எவ்வாறு தவிர்ப்பது குறித்து அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர்கள் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நாளைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து முன்னெடுக்கப்படும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் 11, 12, 13 மற்றும் 14ஆம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக நாளைய தினத்தை அறிவித்து அந்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரையில் இந்த பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் 14ஆம் திகதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளாதவர்கள் எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகத்துக்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நேற்றும் நேற்று முன்தினமும் தபால் மூல வாக்களிப்பு அமைதியான முறையில் இடம்பெற்றதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு 7,12,319 அரசு பணியாளர்கள் தகுதி பெற்றிருந்தனர். தபால் மூலம் வாக்களிக்க நேற்று வாய்ப்பு கிடைக்காத தபால் வாக்காளர்கள் இம்மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் அவர்கள் பணிபுரியும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் தபால் ஓட்டுகளை பதிவு செய்ய மற்றொரு வாய்ப்பு வழங்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன்படி சிரேஷ்ட பிரதி காவல்துறை அத்தியட்சகர் மற்றும் உதவி காவல்துறை அத்தியட்சகர் அலுவலகங்கள், காவல்துறை விசேட அதிரடிப்படை, விசேட காவல்துறை பிரிவுகள் மற்றும் முப்படை முகாம்களின் சீருடை அணிந்த பணியாளர்கள் மற்றும் அந்த அலுவலகங்களில் உள்ள சிவில் ஊழியர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு தபால் மூலம் வாக்களிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. சுகாதார அமைச்சின் கீழ் பணியாற்றும் வைத்திய அதிகாரிகளின் கட்டாய ஓய்வு வயது 63ஆக திருத்தப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித்த மஹிபாலாவினால் மாகாண சுகாதார செயலாளர்கள், கொழும்பு, கண்டி மற்றும் காலி தேசிய வைத்தியசாலைகளின் பணிப்பாளர் மற்றும் பிரதி பணிப்பாளர் நாயகங்கள், அனைத்து வைத்தியசாலை பணிப்பாளர்கள், மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர்கள், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தலைவர்களுக்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுக்க மாஹிங்கல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் கெப் வாகனம் மற்றும் முச்சக்கர வண்டி என்பதை திடீரென தீப்பிடித்தெரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கெப் வாகனம் மற்றும் முச்சக்கர வண்டி என்பன திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹொரணை நகரசபையின் தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இந்த தீயை அணைக்க முயற்சித்துள்ளதாகவும் அதற்குள் 3 வாகனங்கள் தீயில் எரிந்து நாசமாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த வீட்டை சுற்றியுள்ள காணி பகுதிக்குள் வெளிநபர்கள் எவரும் நுழைய முடியாது எனவும் இந்த வாகனங்களுக்கு யாராவது தீ வைத்தாரா அல்லது ஒரு வாகனம் தீப்பிடித்து மற்ற வாகனங்களுக்கும் தீ பரவியதா என்பது தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கண்டறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுகை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் இணைந்துள்ள வெளிப்படுத்தப்படாத கூட்டணிக்கு ஆதரவளித்து வாக்காளர்கள் தங்களது பெறுமதிமிக்க வாக்குகளை வீணடிக்க கூடாது என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எஹலியாகுட பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒன்றாக செயற்படுகின்றனர் என்பது தற்போது தெளிவாகியுள்ளது. வெளிப்படுத்தப்படாத கூட்டணி ஒன்று உருவாகியுள்ளது. எம்மை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த செயற்பாடு இடம்பெறுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட விமானம் அடுத்த வாரம் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் என அமெரிக்க தூதரகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இலங்கை விமானப்படையுடனான நீண்டகால ஒத்துழைப்பின் காரணமாக பீச்கிராஃப்ட் கிங் ஏர் 360ER விமானம் ஒன்றே அமெரிக்காவினால் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தின் கட்டுமான பணிகள் 2022 பிற்பகுதியில் நிறைவு செய்யப்பட்ட நிலையில் ரேடார் மற்றும் கேமராக்கள் போன்ற கடல் உந்துவிசை சென்சார் உள்ளிட்ட கூடுதல் மேம்படுத்தல்களுடன் 2024ஆம் ஆண்டில் முழுமையாக நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள வந்தவர்களுடன் குழப்பத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 4 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் உட்பட 4 மாணவர்களுக்கு இவ்வாறு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு அங்கமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கிலும் திரைப்பட திரையிடல்கள் நடைபெறுகின்றன. சர்வதேச திரைப்பட விழாவுக்கு வருகை தந்தவர்களால் செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே அவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.